الصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. மதிப்புக்குரிய இஸ்லாமிய தோழர்களே, எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கே புகழ் அனைத்தும். அவன்தான் எங்களை பரிபாலித்துக் கொண்டிருக்கிறான், உணவளித்துக் கொண்டிருக்கிறான். அவன் எல்லாவற்றுக்கும் சக்தி பெற்றவன் என்று அந்த அல்லாஹ் ரபுல் ஆலமை போற்று புகழ்ந்ததன் பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது தோழர்கள், அவர்களை பின்பற்றியவர்கள், மறுமை வரைக்கும் யாரெல்லாம் அவர்களை பின்பற்றி வாழ இருக்கிறார்களோ அத்தகைய நல்லடியார்கள் அனைவர் மீதும் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாக வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த வாரமும் உங்களை சந்திப்பதற்கு சந்தர்ப்பத்தை தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹ்வுக்கு புகழ் அனைத்தும். பேசுவதற்கும் ஒரு சில விடயங்களை பேசுவதற்கும் அதனை கேட்பதற்கும் உரிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றான். அந்த வகையிலே சென்ற முறை நாங்கள் சலாத் என்ன தொழுகை சம்பந்தமாக பார்த்திருந்தோம், சலாத்துல் இஸ்திகாரா. அதற்கு முன்னதாக சலாத்து துஹா தொழுகை சம்பந்தமாக நாங்கள் பார்த்தோம். சென்ற வாரம் சலாத் அல் இஸ்திகாரா, உதவி தேடி அல்லது முடிவுகளை எடுப்பதற்கு முன்னால் தொழுகின்ற தொழுகை சம்பந்தமாக நாங்கள் பார்த்தோம். அந்த சலாத்துல் இஸ்திகாராவை பொறுத்தவரையிலே நாங்கள் ஒரு விடயத்தை முடிவு செய்ததன் பின்னால் தொழுகின்ற தொழுகை அல்ல, ஒரு விடயத்தை நாங்கள் முடிவு செய்வதற்கு முன்னால் திட்டங்கள் போடுகின்ற பொழுதுதான் அந்த தொழுகையை நாங்கள் தொழ வேண்டும். நாங்கள் எல்லாவற்றையும் தெரிவு செய்துவிட்டு வியாபாரத்தை ஆரம்பிக்க இருக்கிறோம், இடத்தை தெரிவு செய்து விட்டோம், கடையையும் கட்டிவிட்டோம், எல்லாவற்றையும் செய்துவிட்டு கடைசியில் இந்த இடம் பொருத்தமாக இருந்தால் என்று அந்த துவா கேட்பதும் அல்ல, அப்படிப்பட்ட தொழுகையும் அல்லது. நாங்கள் ஒரு விடயத்தை தீர்மானிப்பதற்கு முன்னால், அதாவது திருமணம் என்றால் பெண்ணை பார்ப்பதற்கு முன்னால், அதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு முன்னால் நாங்கள் அந்த துவாவை கேட்க வேண்டும். பெண்ணை பார்த்து டேட்டையும் குறித்து விட்டு பின்னர் அந்த தொழுகை தொழுவது என்பது அந்த தொழுகைக்கு பொருத்தமான ஒரு விடயம் அல்ல என்பதை இந்த இடத்திலே நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இன்று சலாத் அல் ஹுஷூஃப் அல்லது குசூஃப், கிரகண தொழுகை என்று சொல்வார்கள். ஒன்று சந்திர கிரகணம் அல்லது சூரிய கிரகணம். யாருக்கு சரி இது சம்பந்தமா சுருக்கமா சொல்லலுமா? யார் தொழுதிருக்கிறீங்க? நிறைய பேர் தொழுதிருப்பீங்க மதினால, அல்ஹம்துலில்லாஹ்.
தொழுது இல்லையா? எல்லாரும் மாஷா அல்லாஹ் 5-6 வருஷத்துக்கு மேல உள்ள ஆக்கள் தான் மதீனால இவ்விடத்துல இருக்கிறாங்க பெரும்பாலும். தொழுது இல்லைன்னு சொன்னால் கேள்விக்குறி எல்லாருக்கும் தான். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தொழுவாங்க, பெரும்பாலும் இன்றைய தொழுவாங்க. கலந்து கொள்ள முயற்சி இன்ஷா அல்லாஹ். என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி கூறிய ஒரு சுன்னா சலாத் அல் குஷூஃப் அவல் குசூஃப் ரெண்டு மாதிரியும் சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி கூறிய ஒரு சுன்னா. அதனை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் வாழ்க்கையில் ஒரு முறை சரி நாங்கள் அமுல்படுத்துறதுக்கு ஹயாத்தாக்குறதுக்கு முயற்சி செய்யணும். சின்ன நாட்டுகளுக்கு போனால் அந்த சந்தர்ப்பம் கிடைக்குமான்னு சொல்றது மிச்சம் குறைவு, அரிது. தொழுறாங்க, இப்போ தொழுறாங்க மாஷா அல்லாஹ், எல்லா இடங்களையும் தொழுறாங்க. நான் மதினாவை போல தொழுவாங்களா என்றால் கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு அவர் மட்டும் தொழுவார் ஷேக் ஹுதைஃபி. அதனால இன்ஷா அல்லாஹ் முயற்சி செஞ்சு கொள்வோம். என்றால் இந்த இது வந்து இன்றைக்கு நடக்க இருக்கிற சந்திர கிரகணத்தை பொறுத்தவரையிலே அதாவது எத்தனை வருடம் என்றால் 11வது நூற்றாண்டுக்கு பின்னால், 11வது நூற்றாண்டுக்கு பின்னால் நடக்க இருக்கிற ஆக நீண்ட நேரம் எடுக்கிற ஒரு சந்திர கிரகணம். எந்த அளவுக்கு என்றால் முற்றாக சந்திரன் அப்படியே மறைஞ்சிருக்கும் 45 நிமிடங்களுக்கு மேலால் முற்றாக மறைஞ்சிருக்கும். என்றால் சில நேரங்கள்ல பெரும்பாலும் சந்திர கிரகணம் ஏற்படுகின்ற நேரம் வந்து கொஞ்ச நேரமா இருக்கும், 10 நிமிஷம் அல்லது 15 நிமிஷம் அல்லது ஃபுல்லா மறையாது சந்திரன். ஆனா இந்த முறை வந்து சந்திரன் ஃபுல்லாவே மறையுது. அதே நேரத்துல இது வந்து ஒரு 100 நிமிடம் சொல்றாங்க. 100 நிமிடம் 83 வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு நீண்ட சந்திர கிரகணம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனுடைய தொழுகை சம்பந்தமாக சொல்லுகின்ற பொழுது அழகாக தெளிவாக முஸ்லிம் என்ற கிரந்தத்திலே 1500வது ஹதீஸிலே ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸிலே தெளிவாக இந்த தொழுகையை எவ்வாறு தொழ வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். யாருக்கு சரி இந்த தொழுகை என்ன வித்தியாசம்னு சொல்லலுமா உங்களை தவிர?
ருக்கு கொஞ்சம் நீளம்.
எப்படி ருக்கு வந்து நீளும், வேற
ருக்கு வந்து கொஞ்சம் நீண்டு. ரெண்டு ருக்கு.
ரெண்டு ருக்கு வேற, சுரத்து யாசின் வேற.
ருக்கு அப்புறமும் ஓதுவாங்க. ருக்குவுக்கு அப்புறமும் குர்ஆன் ஓதுவாங்க.
ருக்குவுக்கு அப்புறமும் குர்ஆன் ஓதுவாங்க. சரியா, ஓகே. ரெண்டு ருக்கு, அடுத்த ருக்குவுக்கு அப்புறம் குர்ஆன் ஓதுவாங்க. நீங்க என்ன சொன்னீங்க? ருக்கு கொஞ்சம் நீட்டுவாங்க. வேற? சரி. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயம் சம்பந்தமாக சொல்லுகின்ற பொழுது அந்த ஹதீஸையே நம்ம நேரடியாக பார்ப்போம். யாருக்கு அனுப்பினா ஹதீஸ்? ஓகே, ஹதீஸ். அல்லாஹு தாலா தான் இந்த வானங்களையும் பூமியையும் பிரட்டக்கூடியவன். அவனது கையில் தான் இந்த வானத்தையும் பூமியையும் பரிபாலிக்கின்ற சக்தி இருக்கிறது. இதனை அல்லாஹு தாலா தெளிவாக தெளிவாக பல இடங்களிலே சொல்லி காட்டியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹு தாலா விதித்த அந்த கோட்டின் அடிப்படையிலே, விதித்த அந்த விதியின் அடிப்படையிலே தான் சூரியன், சந்திரன், பூமி, செவ்வாய் இவை அனைத்து கோள்களும் அல்லாஹு தாலா விதித்த அந்த கோட்டிலே தான் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. வஸ்ஸம்சு தஜ்ரி லிமுஸ்தகர்ரின் லஹா, இது போன்ற வசனங்களிலே அல்லாஹு தாலா குர்ஆனிலே பல இடங்களிலே சூரியன் சந்திரன் சம்பந்தமாக சொல்கின்ற பொழுது அல்லாஹு தாலா அதற்கென்று நிர்ணயித்த அந்த கோட்டிலே தான் அந்த சூரியனும் சந்திரனும் பூமியும் எல்லாமே வலம் வந்து கொண்டிருப்பதாக அல்லாஹு தாலா தெளிவாக குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹு தாலா எங்களுக்காக வேண்டித்தான் இந்த உலகத்தை படைத்திருக்கின்றான். நாங்கள் நினைக்கின்ற அளவுக்கல்ல, எந்த அளவுக்கு என்றால் இந்த உலகத்தை பொறுத்தவரையில் ஏனைய சந்திரங்களோடு ஏனைய கோள்களோடு நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது உலகம் ஒரு பேனையினுடைய ஒரு நுனியை போன்று, அந்த அளவு சிறியதுதான் இந்த உலகம். அந்த உலகத்திலும் கூட 75% வீதத்திற்கு மேலாக தண்ணீர் இருக்கிறது. அதுல 21% அல்லது 29% தான் மண். இந்த மண் இருக்கிறது. இந்த மண்ணிலும் மனிதர்கள் வசிக்கின்ற மண்ணாக 1% இருக்கிறது. எவ்வளவு பெரிய உலகம், கோள்கள், அதாவது உலகத்தை பொறுத்தவரையிலே கோள்களை பொறுத்தவரையிலே பூமி ஒரு கணக்கே கிடையாது. ஒரு பேனையினுடைய ஒரு நுக்தாவை போன்று, ஒரு டொட்டை போன்று. அந்த நுக்தாவுக்குள் தான் இவ்வளவு தண்ணீரும் பூமியும். அந்த பூமியிலும் கூட நாங்கள் ஒரு சின்னோரு ஒரு கணக்கு. அதனால் தான் அல்லாஹு தாலா இந்த உலகத்தை பற்றி சொல்கின்ற பொழுது கொசுவினுடைய இறக்கைக்கு கூட சமனில்லை என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இப்படிப்பட்ட உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டு எங்களுக்காக வேண்டி அல்லாஹு தாலா இவ்வளவு பெரிய உலகத்தையே அல்லாஹு தாலா எங்களுக்காக வேண்டி வசப்படுத்தி தந்திருக்கின்றான். அல்லாஹு தாலா மாத்திரம் எங்களுக்கு வசப்படுத்தி தராமல் இருந்திருந்தால் எங்களால் ஒரு நாளும் இந்த உலகத்தில் வாழ முடியாது.
அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே இது சம்பந்தமாக சொல்லுகின்ற பொழுது இந்த சூரியன், சந்திரன், ஏனைய கோள்கள் இவை எல்லாவற்றையும் நாங்கள் உங்களுக்காக வேண்டி வசப்படுத்தி தந்திருக்கிறோம், வசதியாக்கி தந்திருக்கிறோம், நீங்கள் என்னை வணங்குவதற்காக வேண்டி என்பதாக அல்லாஹ் தஆலா தெளிவாக குர்ஆனிலே ஒன்றெண்டு வசனங்களில் அல்ல, பல சூறாக்களிலே பல வசனங்களிலே விரிவாக சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே பெருமை அடிக்கின்ற மனிதன், அல்லாஹுவை மறந்து வாழுகின்ற மனிதன், அல்லாஹுக்கு இணை வைக்கின்ற கல்லையும் மண்ணையும் கபறுகளையும் வணங்குகின்ற மனிதர்கள் ஒரு நிமிடம் சிந்தித்து பார்ப்பார்கள் என்றால் இந்த வாழ்க்கை என்பது ஒன்றுமே கிடையாது. ஒரு பயணத்தை போன்று, ரசூலுல்லாஹ் சொன்னதை போன்று ஒரு பயணத்தை போன்று என்ற அந்த நிலைக்கு வருவார்கள். அப்படி ஒரு நிலைக்கு வந்தால் நாங்கள் தினமும் அல்லாஹுவை பயந்து வாழக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்வோம். இதனால் தான் ஒமா நுர்சிலு பில் ஆயாத்தி இல்லா தஹ்வீஃபா, நாங்கள் எந்த ஒரு அத்தாட்சியையும் இந்த மனிதர்களுக்கு அனுப்பது கிடையாது. எதற்காக? அவர்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டி. அல்லாஹ் தஆலா இது ஒரு அத்தாட்சி. இந்த சந்திரனை முழுமையாக மறைத்து, மனிதர்களுக்கு அல்லாஹ் தஆலா எடுத்து காட்டுவது என்பது ஒரு பெரிய ஒரு அத்தாட்சி. ஏனென்றால் தற்காலத்திலே நாங்கள் இதற்குரிய காரணத்தை அறிந்து கொண்டாலும் பூமியும் சந்திரனும் சூரியனை சுற்றி வருகின்ற பொழுது பூமி முற்றாக மறைக்கப்படுவதன் காரணமாக இந்த சந்திர கிரகணம் ஏற்படுகின்றன என்று நாங்கள் இதனுடைய காரணத்தை தெரிந்திருந்தாலும் இந்த காரணத்தை உண்டாக்குகின்றவன் யார்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. எனவேதான் நாங்கள் இதனை ஒரு அத்தாட்சியாக பார்க்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. அல்லாஹ் தஆலா தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் அந்த நேரத்திலே முன்னர் இன்ஷா அல்லாஹ் நடைபெறும், அதாவது சந்திர கிரகணம் என்பது முன்னர் அறிவிக்கப்பட்டிருக்கிறது அவருடைய கணிப்பின் அடிப்படையிலே. இன்ஷா அல்லாஹ் சில வேளை நடைபெறலாம், நடைபெறாமல் இருக்கலாம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே இந்த வசதி இருக்கவில்லை. சந்திர கிரகணம் ஏற்பட்ட உடனே தான் அவர்களுக்கு தெரிய வரும். அப்படி ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்ற பொழுது சூரிய கிரகணம் ஏற்படுகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஹரஜ இலல் மஸ்ஜிதி ஃபஸஃபன் நாஸ வரா, ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னால் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்க்கிறார்கள். ஃபகப்பர, ரசூலுல்லாஹ் தக்பீர் கட்டி ஃபக்தரா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிராஅத்தன் தவீலா, தக்பீர் கட்டியதன் பின்னால் துஆவுல் இஸ்திஃப்தாஹ் வஜ்ஜஹத்தை என்று சொல்லுவோம் நாங்கள், அதை ஓதியதன் பின்னால் வழமையாக ஓதுவதை போன்று சூரத்துல் ஃபாத்திஹாவை நாங்கள் ஓத வேண்டும். சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதியதன் பின்னால் நீண்ட சூரா எந்த என்றால் இன்னொரு முஸ்லிமுடைய ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரத்துல் பக்ராவை முழுமையாக ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரத்துல் பக்ராவை முழுமையாக ஓதியிருக்கிறார்கள். முழுமையாக ஓதி முடித்ததன் பின்னால் ருக்குவுக்கு போக வேண்டும். ருக்குவிலே நாங்கள் வழமையாக ஓதுகின்ற துஆவை ஓதி திரும்பவும் நாங்கள் நிலைக்கு வர வேண்டும். தக்பீர் கட்டி சூரத்துல் ஃபாத்திஹாவை திரும்பவும் ஓத வேண்டும்.
மீண்டும் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டும். முன்னர் ஓதிய சூறாவை விட ஒரு சிறிய சூரா, அதாவது சூரத்துல் ஆல இம்ரான் அல்லது சூரத்துல் கஸ், ஏதாவது ஒரு சிறிய சூரா, முன்னர் ஓதியதை விட பெரியதாக ஓதாமல் சிறியதாக ஓத வேண்டும். இவ்வாறு ஒரே நிலையில் இரண்டு ருக்குகள் நாங்கள் செய்ய வேண்டும். இரண்டு ருக்குகளை செய்து முடித்ததன் பின்னால் சுஜூதுக்கு நாங்கள் வளமையாக சுஜூது செய்வதை போன்று இரண்டு சுஜூதுகளை நாங்கள் முதலாவது ரக்காத்திலே செய்ய வேண்டும். இதே போன்று இரண்டாவது ரக்காத்திலும் எழும்பி முன்னர் ஓதிய சூறாக்களை விட கொஞ்சம் சிறிய சூறாவாக ஓத வேண்டும். சிறிய சூறாவாக இரண்டு ருக்கு, அதே போன்று இரண்டு ருக்குகள் முதலாவது ருக்குவுக்கு முன்னால் ஓத வேண்டும். அதே போன்று இரண்டாவது ருக்குவுக்கு முன்னாலும் நின்ற நேரம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி முடித்ததன் பின்னால் இந்த சூறாவையும் நாங்கள் ஓத வேண்டும். ஆமாம், இந்த சூறாவை நாங்கள் இரண்டாவது ரக்காத்திலும் நாங்கள் தொடராக பெரிய சூறாக்களை ஓதி தொழுது முடித்ததன் பின்னால் இமாம் அவர்கள் ஹொத்துபா செய்வார்கள். அந்த ஹொத்துபாவிலே மக்களுக்கு விழிப்பு உணர்வூட்டி இந்த ஹொத்துபா பிரசங்கத்தை அமைத்துக் கொள்வார்கள். மக்கள் அதிகமாக சதக்கா செய்து கொள்ளும்படியும், நன்மைகளின்பால் தங்களை முற்படுத்திக் கொள்ளும்படியும், பாவமான காரியங்களிலிருந்து தங்களை விட்டு விலகிக் கொள்ளும்படியும், மறுமையை நினைத்து உங்களது வாழ்க்கையை சீர்திருத்திக் கொள்ளுங்கள் என்ற அடிப்படையிலே இமாமாவுடைய ஹொத்துபா மிக நீண்டதாக சில வேளைகள் அமைந்திருக்கும். ஹொத்துபா ஏதோ ஒரு அடிப்படையிலே நாங்கள் மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டுவதற்காக வேண்டி இந்த தொழுகையை முடித்ததன் பின்னால் நாங்கள் ஹொத்துபாவை ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அவருடைய நிலை பற்றி கூறுகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்விப்பட்ட உடனே, ஒரு நாள் சூரிய கிரகணம் ஏற்பட்டது கேள்விப்பட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக பயத்தோடு வெளியே இறங்கி செல்கிறார்கள். வெளியே இறங்கி செல்கின்ற பொழுது அவருடைய ஆடைக்கு பதிலாக அவருடைய மனைவியுடைய ஆடையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துக்கொண்டு மிகவும் அவசரமாக, அந்த அளவுக்கு பதட்டம் ரசூலுல்லாஹுக்கு. உடனே பின்னால் இருந்த சஹாபாக்கள் ஓடி ஓடி சென்று ஆடையை மாற்றி வந்த சம்பவம் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சொல்கின்ற காரணம் என்னவென்றால், இந்த சந்திர கிரகணம் என்பது எங்களை பொறுத்தவரையிலே ஒரு சாதாரண ஒரு விடயமாக மாறி இருக்கிறது. பல முறை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். தொழுதவர்கள் மிகவும் குறைவு, அதிலே இபாதத் செய்தவர்கள் மிகவும் குறைவு. எனவே இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையிலே இந்த சந்திர கிரகணம் ஏற்பட்டால் அவருடைய நிலைமை முற்றுமுழுதாக மாறி அல்லாஹுக்கு பயந்தவர்களாக இருந்ததை இந்த ஹதீஸ்கள் மூலமாக நாங்கள் பார்க்கிறோம்.
இன்னும் ஒரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது, இன்ன ஷம்ஸ வல் கபர ஆயத்தானி மின் ஆயாத்தில்லா, சூரியனும் சந்திரனும் அல்லாஹு தாலாவுடைய அத்தாட்சிகளில் உள்ளவையாகும். யுஹவ்விஃபுல்லாஹு பிஹிமா இபாதா, இவை இரண்டின் மூலமாக அல்லாஹு தாலா அடியார்களை பயமுறுத்துகிறான். வைன்னஹுமா லா யன்கசிஃபானி லிமௌத்தி அஹதின் மினன் நாஸ், ஏனென்றால் இந்த முதலாவது சூரிய கிரகணம் ஏற்பட்ட பொழுது சஹாபாக்கள் அல்லது தோழர்கள் பேசிக்கொண்டார்கள், இப்ராஹிம் அவர்கள் மரணித்ததன் காரணமாகத்தான் சந்திரன் கோபப்பட்டு மறைந்து விட்டது என்பதாக மக்கள் பேசிக்கொண்டார்கள். உடனே அல்லாஹு தாலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விளக்கத்தை கொடுத்தார்கள். சூரியனும் சந்திரனும் அல்லாஹு தாலாவுடைய அத்தாட்சிகள், அவை இரண்டும் மனிதர்களுக்காக ஒன்று செயல்படுவது கிடையாது. அல்லாஹு தாலா அவன் விரும்பிய நேரத்திலே இப்படிப்பட்ட விடயங்களை உங்களுக்கு செய்து காட்டுகிறான். எந்த ஒருவருடைய மௌத்துக்காக வேண்டியும் இது மறைவதும் கிடையாது, உதிப்பதும் கிடையாது என்பதாக. ஃபைதா ரஅய்தும் மின்ஹா ஷைஅன் ஃபஸல்லு, அதாவது சந்திர கிரகணமோ அல்லது சூரிய கிரகணமோ ஏற்பட்டதை நீங்கள் கண்டால் நீங்கள் ஃபஸல்லு தொழுங்கள். வதுஉல்லாஹ ஹத்தா யுக்ஷஃப மா பிக்கும், உங்களை விட்டும் அது வெளியாகி செல்லும் வரைக்கும், உங்களை விட்டு தெளிவாக தெரியும் வரைக்கும் நீங்கள் தொழுது கொண்டே இருயுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸை முஸ்லிமிலே 1499வது ஹதீஸாக இப்னு அபி மஸ்ஊத் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே இந்த தொழுகையை பொறுத்தவரையிலே இமாம் அவர்கள் அஸ்ஸலாத்து ஜாமிஆ என்று அழைப்பு விடுப்பார்கள். அஸ்ஸலாத்து ஜாமியா என்று அழைப்பு விடுப்பார்கள். அந்த சத்தத்தை கேட்டவுடனே நாங்கள் தொழுகைக்காக ஒன்று கூட வேண்டும். பெண்களும் இந்த தொழுகையிலே கலந்து கொள்ள முடியும். ஜமாத்து கிடைக்காதவர்கள், இந்த ஜமாத்து கிடைக்காதவர்கள் தனிப்பட்ட முறையிலே வீடுகளிலே அல்லது ரூம்களிலே தொழுது கொள்ள முடியும். இந்த தொழுகையை பொறுத்தவரையிலே எப்பொழுது சந்திர கிரகணம் ஆரம்பிக்கிறதோ ஆரம்பித்த நேரத்திலிருந்து தான் இந்த சந்திர கிரகண தொழுகையை நாங்கள் தொழ வேண்டும். இது தடுக்கப்பட்ட நேரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரியும் இஸ்லாத்திலே தொழுவதற்கு தடை செய்யப்பட்ட நேரங்கள் என்று இரண்டு நேரங்கள் குறிப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது எந்த இரண்டு நேரம் யாருக்காவது தெரியுமா? சூரியன் உதிக்கின்ற நேரமும் சூரியன் மறைகின்ற நேரமும், இவை இரண்டு நேரமும் எங்களுக்கு இபாதத் செய்வது, குறிப்பாக தொழுவது தடை செய்யப்பட்ட ஹராமாக்கப்பட்ட நேரங்கள். ஏனென்றால் மஜூசியருக்கு, நெருப்பு வணங்கிகளுக்கு, அதே போன்று ஏனைய காபீர்களுக்கு நாங்கள் ஒத்துப்போகக்கூடாது என்பதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நேரத்தை எங்களுக்கு ஹராமாக்கி இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் கூட சந்திர கிரகணம் ஏற்பட்டால் தொழ வேண்டும். அந்த நேரத்திலே நாங்கள் தொழாமல் இருக்க முடியாது. சந்திர கிரகணம் ஏற்பட்டால் ஹராமான நிலையில் கூட, ஹராமான நேரங்களில் கூட தொழ முடியும், தொழ வேண்டும் என்பதை இஸ்லாம் எங்களுக்கு தெளிவாக சொல்லி காட்டுவதை நீங்கள் பார்க்கிறோம். அதே நேரத்திலே திருமண வைபவங்கள் அல்லது ஏதாவது இன்றைய தினம் நடைபெறுவதற்கு ஏற்பாடாக இருந்தால் இந்த திருமண வைபவங்களிலே பாவங்களை உண்மையிலே வாழ்க்கை முழுவதும் எங்களது பாவத்தை நாங்கள் குறைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக திருமண வைபவங்களிலே பாட்டுகளும் ஆட்டங்களும் மியூசிக்குகளும் அதாவது ஆண் பெண் கலப்பு இவ்வாறு என்று ஒரு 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 அல்லாஹுவை பயமில்லாத நிலை இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த தினங்களிலே குறிப்பாக அப்படி இருந்தால் அல்லாஹு தாலாவுடைய அத்தாட்சி இறங்குகின்ற நேரம், அல்லாஹு தாலா மக்களை பயமுறுத்துகின்ற நேரம், இந்த நேரத்திலே நாங்கள் அந்த விடயங்களை விட்டு முற்று முழுதாக தவிர்த்து நடந்து கொள்வதற்கு முயற்சி செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹு தாலாவுடைய அத்தாட்சி இறங்குகின்ற நேரம் கூட நாங்கள் அல்லாஹுவை பயப்படவில்லை என்றால் நாங்கள் எப்பொழுது அல்லாஹுவை பயப்படுவோம்? எனவே இது சம்பந்தமாக எங்களது மக்களுக்கு தெளிவில்லாமல் இருக்கும். முடியுமான சகோதரர்கள் ஒரு சின்ன விடயத்தை கூறி சரி, அல்லாஹு தாலாவுடைய அத்தாட்சி அவன் எங்களை எச்சரிக்கிறான், எனவே அந்த எச்சரிக்கைக்கு நாங்கள் பயந்து நடக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை நீங்கள் அவர்களுக்கு எத்தி வைப்பது உங்கள் மீது கடமை. இன்ஷா அல்லாஹ். டைம் தெரியுமா எனக்கு எத்தனை தொழிக்கிறாங்க? சரியா, எனக்கு டைம் தெரியல. இன்ஷா அல்லாஹ் இரவைக்கு தொழுவிப்பாங்க, பெரும்பாலும் ஹரத்துல இரவைக்கு தொழுவிப்பாங்க. நேரம் இருக்கிறார்கள் கட்டாயம் இஷாக்கு பிறகு, பெரும்பாலும் இஷாக்கு பிறகு தான். ஏனென்றால் இவங்களோட டைம் படி எத்தனை மணி? 9க்கு அப்புறம். ஆமாம், 9க்கு அப்புறம்னு சொன்னா ஆமா, ஒரு 8:15 அளவுல ஆரம்பிக்குது. ஒரு தெளிவாக 9:20 போலதான் இன்னும் ஃபுல்லாக மறையுது. 12:15 வரைக்கும் அல்லது 1:20 வரைக்கும். இதெல்லாம் கணிப்புகள், இதெல்லாம் கணிப்புகள், ஷுவராக இல்லை, நடைபெறலாம் நடைபெறாமல் இருக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அது அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது. சரியாக 1:2 1:20 வரை, இரவு 1:20 வரை தொடரும் என்கின்ற செய்தியையும் வானிலை அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. எனவே நாங்கள் இன்ஷா அல்லாஹ் முடியுமான வரையில் இந்த நேரங்களிலே அதிகம் அதிகம் சதக்கா செய்வதற்கும் தொழுவதற்கும் திக்ர்கள் செய்வதற்கும் நல்ல அமல்கள் செய்வதற்கும் நாங்கள் முயற்சி செய்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். இந்த வாரம் நான் நினைக்கிறேன் இந்த தொழுகை சம்பந்தமாக ஒரு சுருக்கமான ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். யாருக்காவது விளங்கவில்லை என்றால், இந்த தொழுகை சம்பந்தமாக விளங்கவில்லை என்றால் கேட்கலாம், அல்லது தேடி பார்க்கலாம், பிரச்சனை கிடையாது. அழகாக தெளிவுபடுத்தி எழுதியிருக்கிறார்கள். சரி இன்ஷா அல்லாஹ்.